என் பணி முடிந்து வீடு திரும்பும் போது வழக்கமாக அந்த முதிய பெண்மணியிடம் காய்கறி வாங்குவது வழக்கம். நான் வருவதற்கு முன் வேண்டியவை ரெடியாக வைத்து விடுவாள். அன்று மிகவும் சோகமாகவும் களைப்பாகவும் இருந்தாள். என்ன ஆயா ஆச்சு, சுறுசுறுப்பே இல்லை, ரொம்ப சோகமா உட்கார்ந்துட்டு இருக்க ஏன் என்று கேட்டேன். பொண்ணு ஆஸ்பத்திரியில சேர்க்கணும், பிரசவம் இன்னைக்கோ நாளைக்கோ தெரியலப்பா என்றாள். சற்றென்று என் பையில் எப்போதும் அவசரத்திற்காக வைத்திருக்கும் 1000 ரூபாயை அவளிடம் நீட்டினேன். ஆயா, அவசரத்துக்கு வச்சுக்கோ, அப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லிட்டு போயிட்டேன். அதற்குள் சனி ஞாயிறு விடுமுறை கழித்து திங்கள் மாலை வந்தேன். ஆயா இல்ல, வேற ஒரு பெண் இருந்தாள். ஆனால் என்னுடைய காய்கறி பை ரெடியாக இருந்தது. ஐயா, உங்க ஸ்கூட்டரை பார்த்ததும் தெரிஞ்சுக்கிட்டேன், இந்தாங்க உங்க காய் ரெடியா கட்டி வச்சுட்டேன் என்று கொடுத்தாள். ஐயா, நான் மறந்துட்டேன் என்று சொல்லி 2 500 ரூபாய் நோட்டுகளை எடுத்து ஆயா உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு என்று கொடுத்தாள் அந்த பெண்மணி. என்னம்மா ஆயாவுக்கு ஆச்சு என்றேன். ஆயா ஆஸ்பத்திரியில தான் இருக்கு, இன்னும் பொண்ணுக்கு பேறுகாலம் இன்னும் ஆவலை என்றார். அந்த ரூபாய் நோட்டுகளை பார்த்தேன். நான் கொடுத்த அதே ரூபாய்கள் தான். எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. அதற்குள் பக்கத்து கடை பெண்மணி என்னிடம் பேசுவதற்கு சைகை செய்தாள். நீ அன்னைக்கு நோட்டை கொடுத்துட்டு ஸ்கூட்டர்ல ஏறி போயிட்ட, ஆயா அத்தை கையிலேயே வச்சுக்கின்னு ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டே இருந்தது. வழக்கமா வாடிக்கையா ரொம்ப நாளா காய் வாங்கிக்கின்னு போறாரு, அவர் கையில கடனை வாங்கினா மறுவாதை இல்லல்ல, அவர் வருவாரு, இந்தா கொடுத்துடுன்னு சொல்லிட்டு போச்சு. செலவு பணத்துக்கு நான் ஏற்பாடு செய்துட்டேன் என்றார். நினைத்தேன், அன்றாடம் கஷ்டப்பட்டு ஜீவனம் செய்யும் ஒரு வயதான பெண்மணியின் வைராகியம் கௌரவம் என்னை பெருமையுடன் சிலுக்க வைத்தது. சிறிது யோசனை செய்தேன். பிறகு அந்த பெண்மணியிடம், தப்பா நினைச்சுக்காத, இந்த பணத்தை நீ கொடுத்ததா இருக்கட்டும் என்று சொல்லி இன்னும் ஒரு 1000 ரூபாயை சேர்த்து கொடுத்தேன் அவளிடம். இதை அவளிடம் கேட்காதே, நீயும் எனக்கு தர வேண்டாம் என்றேன். அந்த பெண்மணி கொஞ்ச நேரம் யோசனை செய்தாள். பிறகு என்னை பார்த்தாள். எப்பா, உனக்கு ரொம்ப நல்ல மனசு, பிள்ளை குட்டியோட எப்பவும் சந்தோஷமா இருப்ப, இந்த பணம் தேவையில்லை, நான் கொடுத்துட்டேன், எப்படியாச்சும் எங்க செலவை நாங்களே சுதாரிச்சுக்கோ என்று என்னிடம் திருப்பி கொடுத்து விட்டார். தன்மானமும் மனிதநேயமும் இங்கே தலை நிமிர்ந்து வாழ்கின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.